சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
அவங்க சொன்ன விஷயங்கள்.
நீங்க சொன்னது சட்டம் ஒழுங்கு மோசமான நிலைமையில இருக்குது. நேத்தைக்கு சுப்ரீம் கோர்ட் டெவலப்மெண்ட் என்ன பாத்தீங்களா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் காலையில அண்ணா நகர்ல இந்த ரேப் கேஸ், 10 வயசு பொண்ணு குழந்தைய பாலியல் வன்முறை பண்ண அந்த கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மாத்துச்சு 2 மாசத்துக்கு முன்னால. அது என்ன கேஸ்னா, ஒரு கூலி தொழிலாளிகள், அந்த கூலி தொழிலாளி தம்பதியரோட 10 வயசு பெண் குழந்தைய ஒருத்தங்க லோக்கல் தாதா ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு பண்ணிடுறான். கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்க. அந்த குழந்தைய ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழ்பாக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா அதை செக் பண்ண டாக்டர் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்ன இவ்வளவு மோசமா இருக்கு, நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம். அதுக்கு பிறகு அந்த பெண்ணோட அந்த குழந்தை பெண் குழந்தையோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவங்களை நிர்வாணமாக்கி அடிக்கிறாங்க போலீஸ்ல. புரியுதா? இந்த நியூஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியால பேஜ் 1ல வருது, ஜூனியர் விகடன்ல வருது. Madras high court chief judge, 2 judge bench, justice Subramaniam and இன்னொரு ஜட்ஜ் ஜஸ்டிஸ் சிவஞானம், அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை சிபிஐக்கு மாத்திரம் விசாரணை சிபிஐக்கு மாத்துறாங்க. புரியுதா? அந்த இதுல கொடுமை என்னன்னா, அந்த வழக்கை விசாரிச்சு அந்த பெண் குழந்தையோட பெற்றோர்களை அடிச்சு துன்புறுத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளர். இந்த வழக்கை தான் சிபிஐக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மாத்துது. ஆச்சா, இதுதான் வந்து சீன் 1. சீன் 2 என்ன தெரியுமா? நேற்று சுப்ரீம் கோர்ட்ல இந்த சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதை எதிர்த்து Madras high court case Madras Tamil Nadu government அப்பீலுக்கு போகுது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக போற வக்கீல் யார் தெரியுமா? முகுல் ரோஹத்கி, முன்னாள் அட்டர்னி ஜெனரல். அவருக்கு ஒரு நாள் ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா ஒரு அப்பியரன்ஸுக்கு? சும்மா சொல்லுங்க எவ்வளவு இருக்கும்?
20 lakhs.
50 லட்சம். 50 லட்சம் ரூபாய் கொடுத்து சிபிஐ விசாரணைக்கு போன வழக்க மறுபடியும் தமிழ்நாடு போலீஸ்க்கு மாத்தணும்னு எதுக்கு போற? தப்பே பண்ணலாம், திராவிட மாடல் அரசு தானே.
இதே யூபியில
கோர்ட் என்ன ஆர்டர் பண்ணிச்சுமா கேளுங்க. சீன் 3 கேளுங்க. சிபிஐ விசாரணைக்கு தடை கொடுத்துட்டாங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறையில இருக்க 7 IPS officers, 7 பேரும் தமிழ்நாட்டுக்கு வெளியில இருந்து வந்தவங்களா இருக்கணும், தமிழ்நாடு கேடரா இருக்கக்கூடாது.
ஓகே,
அதுல 3 பேர் பெண்களா இருக்கணும். 7 பேர் கொண்ட குழு இதை விசாரிச்சு அறிக்கை கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இதே கேஸ் குஜராத்லயோ டெல்லியிலயோ உத்தரப்பிரதேசம் நடந்திருந்தா தமிழ்நாட்டு மீடியா வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிருக்கும்ல.
உத்தரப்பிரதேஷ் நடந்தது.
உன் கண்ணு முன்னால் நடக்குதுடா. மாநிலத்தோட தலைநகர்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆர்டர், தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த கேஸை சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐ விசாரிக்கட்டுமே, எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அப்பீலுக்கு போகுது?